Dear viewers, welcome back to our channel. எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்காக நிறைய மேக்ஸ் ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி உங்கள் ஸ்கில்லை வளர்த்துட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு இம்பார்ட்டன்ட் சம், டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு சம்மை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? மூன்று ஆண்டுகளில் ஆறு சதவீதம் தனிவட்டி வீதம் மொத்த தொகை பதினோராயிரத்தி எண்ணூறு அளிக்கும் அசலை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணு ஆண்டில் ஆறு பர்சன்ட் தனிவட்டி அப்படின்னா இந்த பதினோராயிரத்தி எண்ணூறுக்கான அசல் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது பிரின்சிபல். இப்போது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னா P of one plus N R divided by hundred is equal to A. P அப்படின்றது வந்து பிரின்சிபல், அது வந்து நமக்கு தெரியாது, அதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஒன் ப்ளஸ் என் அப்படின்றது வந்து எவ்வளவு ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க, மூணு ஆண்டு, அப்போ மூணு போட்டுக்கணும். ஆர் அப்படின்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், எவ்வளோ வட்டி, ஆறு சதவீதம் தனி வட்டி, அப்போ ஆறு பை ஹண்ட்ரட். ஏன்னா அமௌண்ட்டு தொகை கேட்டிருக்காங்க, எவ்வளோ தொகை இருக்குது, பதினோராயிரத்தி எண்ணூறு. இப்போ நம்ம இதை வந்து சால்வ் பண்ணோன்னா மூணு இன்ட்டு ஆறு பதினெட்டு by hundred is equal to பதினோராயிரத்தி எண்ணூறு இல்லையா? இப்போ நம்ம இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா நூறு ப்ளஸ் பதினெட்டு, இந்த ஹண்ட்ரட் வந்து அப்படி இருக்கும், is equal to பதினோராயிரத்தி எண்ணூறு. இப்போது நூறு ப்ளஸ் பதினெட்டு நூற்றி பதினெட்டு divided by hundred is equal to eleven thousand eight hundred. இப்போ நமக்கு என்ன தேவை? பிரின்சிபல், அசல் தான் நமக்கு தேவை. அப்போ அந்த அசல் மட்டும்தான் நம்ம இந்த சைடு வச்சுக்கணும். இப்போ இந்த ஹண்ட்ரட் வந்து இந்த சைடு வரும்போது என்ன ஆகும்னா மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். மேலே உள்ள நியூமரேட்டர் வந்து இந்த சைடு வரும்போது டினாமினேட்டரில் வந்துடும். இப்போ நூற்றி பதினெட்டு, இந்த நூற்றி பதினெட்டு நூற்றி பதினெட்டு கேன்சல் ஆச்சுன்னா இங்கே என்ன ஆகும், நூறு இருக்கும். இங்கே வந்து ஒரு நூறு இருக்கும். நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம் வருமா? அப்போ இந்த அசல் அப்படின்றது பத்தாயிரம். பத்தாயிரம் அப்படி தான் இந்த சம்முக்கான ஆன்சர். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஒரு சம்மோட நம்ம பார்க்கலாம். Thank you.